ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
மகளிர் மட்டும் ஸ்பெஷல் பேக்கரி. அசந்த நேரத்தில் புகுந்த ஆசாமி, துடைப்பத்தால் விளாசிய தமிழச்சி, வைரலாகும் அதிர்ச்சி சிசிடிவி. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் அமைந்துள்ளது புதிய பேருந்து நிலையம். இதன் அருகே அமைந்துள்ளது குடியாத்தம் பலகாரம் என்ற தின்பண்டம் கடை. இந்த கடை முழுவதும் பெண் ஊழியர்களே பணியாற்றி நடத்தி வருகின்றனர். அதன் அருகிலேயே மற்றொரு கடை உள்ளது. அங்கும் சில நேரங்களில் அந்த பெண் ஊழியர்கள் பணி செய்வர். இப்படி பெண்கள் நடத்தும் குடியாத்தம் பலகாரம் கடை அதன் சுற்று வட்டார பகுதியில் பிரபலமான கடையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி வார இறுதி நாட்கள் என்பதால் தின்பண்ட கடையில் இருந்த பெண் ஊழியர்கள் அருகிலிருந்த மற்றொரு கடையில் வேலை செய்து கொண்டிருந்துள்ளனர். இன்னும் சில பெண் ஊழியர்கள் கடையின் மாடியில் தேவையான பொருட்களை எடுக்கச் சென்றுள்ளனர். இதனால் சரியாக 9 மணிக்கு மேல் கடையில் யாரும் இல்லாமல் இருந்துள்ளனர். இந்த சிறிய இடைவெளியை சரியாக பயன்படுத்தி கொண்ட மர்ம நபர் ஒருவர் கடைக்குள் புகுந்துள்ளார். நேராக கடையின் கல்லா பெட்டியை தேடிய அந்த நபர் ஒரு வழியாக தேடி கண்டுபிடித்துள்ளார். ஆனால் கல்லா பெட்டி பூட்டு போட்டு இருந்துள்ளது. உடனே சாவியை தேடிய அந்த நபர் மேசையின் மீது இருந்ததை கண்டுபிடித்தார். அடுத்த கணம் சாவியை எடுத்த அந்த நபர் கல்லா பெட்டியை திறந்துள்ளார். அதில் அவர் தேடி வந்த பணம் இருக்க அதனை எல்லாம் திருட முயன்றுள்ளார். அப்போது சரியான நேரத்தில் கடைக்கு திரும்பிய பெண் ஊழியர் ஒருவர் கடைக்குள் மர்ம நபர் ஒருவர் திருடுவதை பார்த்து அதிர்ந்து போயுள்ளார். ஆனால் அவரை தடுக்க நினைத்த அந்த பெண் ஊழியர் கையில் துடைப்பத்துடன் கடையினுள் துணிச்சலுடன் சென்றுள்ளார். அப்போது சிக்கிக்கொண்டோம் என ஒரு கணம் திருட முயன்ற அந்த நபர் திகைத்து நிற்க உள்ளே சென்ற பெண் ஊழியர் கடையில் திருட முயன்ற நபரை துடைப்பத்தால் விளாசி எடுத்துள்ளார். உடனே சத்தம் கேட்டு மற்ற பெண் ஊழியர்களும் கடைக்கு வர திருட முயன்ற நபர் வசமாக சிக்கிக் கொண்டார். இதையடுத்து திருட முயன்ற நபர் ஏதேனும் பணத்தை திருடி மறைத்து வைத்துள்ளாரா என பெண் ஊழியர்கள் கேட்டு அவரிடம் சோதனை செய்தனர். அவரிடம் ஏதும் பணம் இல்லாததை உறுதி செய்த ஊழியர்கள் அவரை கடையின் வெளியே விரட்டி அடித்துள்ளனர். இதனிடையே திருட்டு முயற்சி தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் போலீசார் நடந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவில் கடையினுள் யாரும் இல்லாத சமயத்தில் நுழையும் 50 வயது மதிக்கத்தக்க நபர் கல்லா பெட்டியை சாதுரியமாக சாவி கொண்டு திறந்து திருட முயற்சிப்பது தெரிகிறது. ஆனால் சரியான நேரத்தில் பெண்கள் வருவதும் துடைப்பத்துடன் பெண் ஊழியர் ஒருவர் துணிச்சலுடன் திருடனை விளாசி எடுக்கும் காட்சிகளும் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் தொடர்ந்து வைரலாக துணிச்சலுடன் செயல்பட்டு கையில் இருந்த துடைப்பத்தால் திருட்டை தடுத்த பெண் ஊழியர்களுக்கு வாழ்த்துகள் குவிந்து வருகிறது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.